ஹலோ ஆல், பிக்பாஸ் முடிஞ்சாலும் பிரச்சனைகள் இன்னும் முடியலைன்னு சொல்லலாம். ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு விவினோட ஒய்ஃப் வந்து ஒரு பெரிய பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி ஒரு வீடியோ வேறு நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம்.
அந்த
பார்ட்டியில் என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். விவினோட ஒய்ஃப் வந்து அரேஞ்ச் பண்ண பார்ட்டி ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி விவின்காக. ஸோ பிக்பாஸ் கண்டஸ்டன்ஸும் அதே மாதிரி எக்ஸ் பிக்பாஸ் கண்டஸ்டன்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, கரண் டீமை வந்து கூப்பிடவே இல்லையா விவினோட ஒய்ஃபு. ஸோ அதுதான் வந்து பிரச்சனையாக இருந்தது. இந்த பார்ட்டிக்கு கூப்பிடலன்னு சொல்லிட்டு கரண், ஸ்ருதிகா, சும் அண்ட் ஷில்பா, ஸோ இவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலை, கூப்பிடலைன்னு சொல்லிட்டு. பிரச்சனை இப்போ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீடியாஸ்க்கு தான். ஸோ மீடியா தான் வந்து இந்த விஷயத்தை விடாமல் வந்து ஒவ்வொருத்தங்கிட்டே வந்து கேட்டுனே இருக்காங்க. ஆஃப்டர் பிக்பாஸ் யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்களோ அவங்ககிட்டலாம் வந்து இந்த கொஸ்டின் கேட்டுனே இருக்காங்க. ஸோ கரண் கிட்ட கேட்டாங்க, நம்ம ஸ்ருதிகா கிட்ட, அதே மாதிரி சும் கிட்ட, ஷில்பா கிட்ட. அது மட்டும் இல்லை, விவினோட ஒய்ஃப் கிட்டேயும் விவின் கிட்டேயும் வந்து ஏன் கூப்பிடல, எல்லாரையும் கூப்பிட்டீங்கல்ல, நீங்கள் உள்ளே வந்து கரண் விவின் சொல்லிட்டு ரெண்டு கேங்காக இருந்தீங்க. இதில் ஆல்ரெடி கரணுக்கும் விவினுக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, 10-12 வருஷமாக அவங்க ரெண்டு பேரும் தெரியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஏன் கூப்பிடலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வியாகவே வந்து போயிட்டுருக்குங்க. இதுக்கு ஆன்சர் வந்து எவ்வளோ சொன்னாலும் மீடியா வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. இதில் ஸ்ருதிகாவே வந்து இந்த விஷயம் கண்டுக்கவே இல்லை. ஸோ அவங்கவுங்க இஷ்டம் தானே யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை வேற ஒரு பிரச்சனை ஆக்கணுமா அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டில் தான் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி தான் கரணும் சும்மும் இருந்தாங்க, ஷில்பா அதே மாதிரி தான். ஸோ அது அவங்களுடைய கன்வீனியன்ட். இதில் நம்ம என்ன கருத்து சொல்கிறதுக்கு இருக்குது? அதான் பிக்பாஸ் தான் முடிஞ்சு போச்சுல, இது ஒரு கேம் ஷோ தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க.
இருந்தாலும்
இருந்தாலும் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ நாளாக உள்ளே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் காமிச்சிங்க, ஃபைட்டு காமிச்சிங்க, ஸோ இது எல்லாமே முடிச்சு வந்து வெளியே செலிப்ரேட் பண்ணும்போது எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாமே. இதுக்கெல்லாம் ரீசன், அதாவது இவங்களெல்லாம் கூப்பிடாததுக்கு ரீசன் வந்து விவினோட ஒய்ஃப் நூறா இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை மக்களே, அங்கே இருக்கிற மீடியா தான் வந்து இதை பற்றி பேசினே இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இன்னும் விடவே இல்லை. யார் ஜெயிச்சா நமக்கு என்ன, யார் பார்ட்டி பண்ணால் நம்மளுக்கு என்ன, அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட மைண்ட் செட் இருக்குது இல்லையா? ஏன்னா நம்ம ஸ்ருதிகாவே இல்லையா, இதுக்கப்புறமேட்டு வேற என்ன இருக்குது? எனிவே பிக்பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டும் ஹிந்தி சைட்லலாம் வந்து இந்த அலப்பறைகள் வந்து கம்மியாகல. இந்த டாபிக் தான் வந்து கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது மக்களே. ஸோ அதோட ஒரு சின்ன ஒரு அப்டேஷன் தான் இது. ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.